பெருசா இருக்கும் பீத்திக்கிற அடுவ அரிசிய தடியில போட்டா சோறு தடியில போட்டா சாம்பார் போட்டா ரசம் போட்டாரு தெரியாது இந்த பிள்ளை என்ன பண்ண போகுதோ ஒரு கரண்டி உப்பு போதுமா ஒரு கரண்டி போடுவோம் அடடே என்ன பாட்டி இன்னும் உடம்பு சரியாக இல்லையா அப்படியே அம்மா இருக்கு அப்ப நான் போய் சமைக்கட்டுமா வேண்டாமா ஓ மாமா சமைக்குது மாமா சமைக்கிறாரா அப்படி ஒரு கரண்டி ஒரு கரண்டி போதுமா அப்புறம் உப்பு சப்பு இல்லைன்னா எதுக்கு இன்னொரு கரண்டி போடுவோம் பாண்டியாயாப்படியா கொஞ்சம் கருப்பட்டி போட்டா போகுது ஐயா நீ பேசாம கூட்டி சமைக்க சொல்ற எவ்ளோ வேணாம் எவ்வளவு தேவையில்லை நானே சமைச்சு நானே தங்கச்சு போடுறேன் உனக்கு கொஞ்சம் கொண்டாடுற பாரு பாண்டியா நான் செஞ்சிட்டேன் முடிவுல யாரோ வந்து பேரத்தை போறதுக்கா இந்த மாதிரி செய்வாழ பாட்டி பாட்டி எனக்கு பசங்க சாப்பாடு போடு ஆமா அண்ணன் எங்க உங்க அண்ணன் தான் அண்ணன் சமையலா ஒரு புடி பிடிச்ச

பாரு என்ன ருசியே மாறி இருக்கு என்ன சமையலே மாறி இருக்கு செஞ்ச வேலை இது வேற யாரு கௌரி செஞ்ச வேலை தான் நான் செஞ்ச சாப்பாடு ரொம்ப காரமா இல்லியே அப்படியா அப்போ ஏன் கண்ணு காவேரியா ஓடுதே அதெல்லாம் ஒண்ணு இல்ல இவ்வளவு அருமையா சமைக்கிறவற புருஷன் அடைய இன்னும் நேருவண்ணியே நெலச்சி விடுற அந்த கண்ணীরে அப்போ நீ அண்ணன் சமையல ருசிச்சு சாப்பிடுறேன்னு சொல்றீங்க ஆமா சாப்பிடுறீங்க எனக்கும் கொஞ்சம் கொடுங்களே ஐயோ வேண்டாம்மா ஏ ஏன் என் கல்ல பயப்படுறீங்களா உங்க அண்ணன் கையால தாலி கட்டிக்கிற பாக்கியம் தான் எனக்கு கிடைக்கல அது கையால சமைச்சது சாப்பிடுற பாக்கியமா அது கிடைச்சிருக்கேன்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இத போய்

பேசிங்க கூட எடுத்த மனசால இந்த உலகத்துல நான் ஒருத்தி என் அண்ணன் மேல அளவு கடந்து அன்பு வச்சிருக்கேன் பெருமைப்பட்ட பைத்தியக்காரி நீ வேற அன்புதான் வச்சிருக்க நான் அவர் மேல உயிரே வச்சிருக்கேன்னு ஒரு ஜீவன் சொல்லாம சொல்லிச்சே யார சொல்றேன்னு பாக்குறீங்களா உள்ளத்தால அழுது உதட்டால சிரிச்சுக்கிட்டு உங்களையே சுத்தி சுத்தி வராங்களே கௌரி அவங்கள அவங்களதான் சொல்றேன் நினைச்சவன் கிடைக்கலன்னு கண்ணீர் விடுற பொம்பளைங்களை உங்களால காட்ட முடியும் ஆனா நினைச்சவன் கிடைக்கணும்ங்கிறதுக்காக உணர்ச்சிகளை தியாகம் செஞ்சு யாகம் வளர்க்கிற கௌரிகளை உங்களால காட்ட முடியுமா உங்களுக்கு ஒரு பொண்டாட்டி வேணுங்கிறதுக்காகவோ

எத்தனை தடவை கேட்டாலும் ஒரே காரணம் தான் அவளை எனக்கு பிடிக்கல எங்க என் தலையில அடிச்சு சொல்லுங்க நடந்ததை எல்லாம் மறந்துட்டு நான் சந்தோஷமா இருக்கேன் பல வருஷம் ஆச்சு இப்ப என் மறுபடியும் அதை ஞாபகப்படுத்துற அண்ண தயவு செஞ்சு நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க சொல்லுங்க அண்ண எனக்கு அவதான் அவளுக்கு நான் தான் நம்ம வீட்டு பெரியவங்க எல்லாம் முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க கல்யாணத்தை நாங்க தயாரா தான் இருந்தோம் ஆனா கல்யாணத்துக்கு முன்னால யாரும் ஒரு பெரியவர் என் ஜாதகத்தை பார்த்துட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா என் ஜாதகப்படி அவ இன்னும் மூணு மாசத்துல செத்து போயிடுவான்னு சொன்னாங்க நம்பல ஆனா அம்மா என்ன கூப்பிட்டு அட பாய் பயலே உனக்காக அந்த பொண்ணு என்டா சாகணும் இந்த கல்யாணம் வேணாம் நிறுத்திடுன்னு சொன்னாங்க அவ்வளோதான் நான் மருவார்த்தை பேசலை கல்யாணம் கண்டு போச்சு பல வருஷம் ஆச்சு அவளுக்கும் வயசாயிட்டே இருக்கு என்னை வெறுத்துட்டு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணுங்கறதுக்காக நான் அவள திட்டிப் பாக்குறேன் அவன் மனசு நோம்பி ஆனதும் பாக்குறேன் அந்த பாவி பூனை குட்டி பாதி காலையே சுத்திட்டு இருக்கா அவன் இந்த வீட்டுல மட்டும் இல்லை என் டெஜ்ஜுக்குள்ளயே அவள்தான் இருக்கா கொண்டு சொன்னேன் இந்த கட்ட வரைக்கும் அவையை மனசு விட்டு போகமாட்டா உன் புருஷ நிலத்துல நெல்ல விளையுதோ இல்லையோ வருஷ வருஷம் இது மட்டும் விளையுது அரசாங்க உற்பத்தி பண்ண சொன்னது இதே இல்ல அத சிரிக்காத நான் சிரிக்கிறதுக்காக சொல்லல சிந்திக்கிறதுக்காக சொல்றேன் வாங்க எப்படி பாக்குற மனசுல இவ்வளவு பெரிய சுமையை வச்சுக்கிட்டு உங்களால எப்படி இப்படி சிரிச்சு பேச முடியுது இந்த மண்ணுல பிறந்த ஒவ்வொரு பொண்ணும் மனசுல ஏதாவது ஒரு சுமைய சுமந்துட்டு தாண்டி இருக்கா மீனா மனசுல இருக்கிற சுமையில சொகுத்த காண்றா பாரு அவ தாண்டி பொண்ணு இத பாரடிமா என்ன மாதிரி யாருகிட்ட மனசை பறி கொடுத்துட்டு அப்ப அவசப்படாத நான் யாருகிட்டயும் மனசெல்லாம் கொடுத்து மாட்டிக்க மாட்டேன் இப்படி அழுத்தி சொல்றதா முதல்ல போய் மாட்டிக்குவா பாப்பமா பாப்பா

இந்த வீட்டு பொண்ணுதான் சரியில்லை நினைச்சோம் சரியில்லை திரும்பி போயிருவா பழக்கிற முத்தம் கொடுக்கிற பாப்பா கொஞ்சம் வெளியவா

아, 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 이 아, 아, 이 아, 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 தெரியுமா என்ன நாம கொள்ள திட்டம் சட்டசபை வரைக்கும் போலீஸ் கடுபடி அதிகமா இருக்கும் அதுவும் தெரியும் அது மாத்திர இல்ல கோயிலுக்குள்ள நுழைய வேற வழி ஏதாவது இருக்கான்னு ஆராய்ச்சி கழகத்தை கண்டுபிடிக்க சொல்லி அரசாங்கம் அந்த சந்தேகம் அரசாங்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கும் வந்திருக்கு கோயிலுக்குள்ள நுழையறதுக்கு ரகசிய வழி ஏதாவது இருக்கான்னு அரசாங்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நாம கண்டுபிடிச்சாகணும் இல்லையா ஆமா ஆமா அதுக்காக தான் ஆராய்ச்சி கழக தலைவரையே நம்ம பா கிட்னா ஆயிட்டு வந்துட்டாரு அம்மன் சிலைக்கு பின்னால ஒரு சுரங்க பாதை இருக்கு அந்த காலத்து மகாராஜாக்கள் அந்த வழியா தான் தப்பிச்சிருக்காங்க ஆச்சரியமா இருக்க இருபது வருஷமா இந்த கோயிலுக்கு தர்மகர்த்தாவா இருக்க இப்படி ஒரு சுரங்க பாதை இருக்கிறது எனக்கு தெரியவே இல்லையே அந்த பாதை எங்க முடியுது அது சம்பந்தப்பட்ட ஓலச்சோடிகள் தரையா அரிசிருச்சு அதனால கண்டுபிடிக்க முடியல வா போய் சொல்றா இல்ல என்ன நம்புங்க என்ன நம்புங்க சரி நம்புறேன் இது அரசாங்கத்துக்கு தெரியுமா தெரியாது ஏன் தெரியாது கோயில பத்தி ஆராய்ச்சி முடியல அந்த ஆராய்ச்சி கழக தலைவர் பைக்ல போகும்போது பிரேக் பெயிலியர் ஆகி பாறையில மோதி இருக்கு அந்த போர்ஸ்ல டேங்க் வெடிச்சு ஃபயர் ஆனதுனால அவரை யாராலும் காப்பாத்த முடியல சார் ஊர் பஞ்சாயத்துல என்ன முடிவு பண்ணிருக்காங்க அவர் விபத்துல செத்ததா தான் முடிவு பண்ணிருக்காங்க அவர் விபத்துல சாகல திட்டம் போட்டு கொலை செஞ்சிருக்காங்க எதோ சொல்றீங்க மிஸ்டர் சங்கர் எந்த கோயில்ல நகைகளை கொள்ளை அடிக்க முயற்சி நடந்ததோ அந்த கோயில பத்தின ஓலைச்சுவடிகளை ஆராய்ச்சி பண்ண அந்த ஆராய்ச்சியாளர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க அந்த ஓலைச்சுவடிகள் அவர் வீட்லயும் இல்ல ஆபீஸ்லயும் சோ அந்த கொள்ள அந்த ஆராய்ச்சி கழகத்துல இவர் சாவுக்கும் நிச்சயமா சம்பந்தம் இருக்கு அப்படின்னா இதை ரஞ்சித் குரூப் தான் செஞ்சிருப்பாங்க சொல்றீங்களா ஆமா சார் இந்த மாதிரி பிரெயினி ஆபரேஷன் எல்லாம் அவன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவனை இனிமேல சும்மா விட்டு வைக்க கூடாது மிஸ்டர் சங்கர் அந்த கேங்க கையும் களவுமா பிடிக்கிற வரைக்கும் நாம அவசரப்படக்கூடாது பிகாஸ் வெரி இன்ஃபுளு நானும் கேள்விப்பட்டிருக்கேன் இருந்தாலும் நான் அவனை விட போறதில்லை இனிமே நம்ம கண்ணு அவன் தான் இருக்கும்